வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 18வது நாள். இன்றைய கவி ஓங்காரம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். மகர மெய்யுணர்த்துவது மோனம் ஆகும். மகர மெய்யுணர்த்துவது மோனம் ஆகும். மற்றுமொரு உயிரெழுத்தாம் ஓ முன்வைத்து மகரமெய் ஒலித்திடுதல் மொழி ஒழுக்கம். மௌனத்தை அதனால் ஓங்காரம் என்போம் என்கிறார். ஓம் என்ற இந்த பிரணவ மந்திரம் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஓம் என்பதற்கு அருட்தந்தை மௌனம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது என்று கூறுகிறார். இந்த மகர மெய் இம் என்ற பொருளுக்கு ம் என்று நாம் உணர்த்தும் பொழுது அதற்கு மௌனம், மோனம் என்று பொருள் என்று வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த இம் என்ற மகர மெய் எழுத்திற்கு முன்னால் உயிரெழுத்தாகிய ஓ என்பது வைத்து எழுதும் பொழுது அது மொழி இலக்கணத்தின் வகையில் ஒழுக்கமாக அது கருதப்படுகிறது. அதை தன்மை பன்மை விகுதி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆ கூட்டல் உ கூட்டல் இம் என்று நாம் எழுதி அதை சேர்த்து படித்திடுதல் இலக்கண மரபாக கருதப்படுகிறது. அதுவே ஆன்மீகத்தில் இறைநிலையின் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற நிலையில் இது மந்திரச் சொல்லாக உச்சரிக்கப்படுகிறது என்பதையே அருட்தந்தை அவர்கள் ஓங்காரம் என்பதை மௌனம் என்ற பொருளில் நாம் கொள்ளலாம் என்று இன்றைய கவியில் எடுத்துரைக்கிறார். அதுபோல் 12 திருமுறைகளை அருளிய அருளாளர்களில் இன்று நாம் 11ஆம் திருமுறையில் 12 அருளாளர்கள் எழுதிய நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் கண்டோம். இன்று 11வது திருமுறையில் இரண்டாவது அருளாளராக இருப்பவர் கல்லாட தேவநாயனார். இவர் எழுதிய நூலின் பெயர் திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் எனப்படுகிறது. இந்த திருமறம் என்பதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். மரம் என்றால் ஒரு வீரச் செயல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. வீரமாக இருத்தல் அப்படி.
பாரிவள்ளல் முல்லைக்கு தேரை கொடுத்தான், பேகன் மயிலுக்கு போர்வையை கொடுத்தான். இதை கொடை மரம் என்று புலவர்கள் சிறப்பித்து கூறுகிறார்கள். அதுபோல கண்ணப்ப நாயனார் இறைவனுக்கு தம்முடைய கண்களையே கொடையாக கொடுத்தார் என்பதால் இதுவும் கொடை மரத்தில் வரப்படுகிறது. ஆனால் இது இறைவனை போற்றி இறைவனுக்காக கண்ணப்பர் செய்த கொடை ஆதலால் இது திருமரம் என்று சிறப்பித்து மரியாதையுடன் அழைக்கப்படுகிறது. கல்லாட தேவனார் இதை திருக்கண்ணப்ப தேவர் திருமரம் என்று மிக சிறப்பாக பெயர் வைத்துள்ளார். இந்த கண்ணப்பர் காலத்தி மலையில் வாழ்ந்து வரும் வேடர். ஒரு முறை வேட்டைக்கு செல்லும் பொழுது அங்கிருந்த லிங்கத்தின் கண்டு இவர் இறைவன் பசியால் இருப்பதாக நினைத்து அன்பு மேலிட தான் வேட்டையாடிய இறைச்சியை இறைவனுக்கு படைத்து பசியாறுக என்று வேண்டி நின்றார். பின் திரும்பி விடுகிறார். அதன் பின் அந்த லிங்கத்திற்கு பூஜை செய்ய வந்தவர் இந்த உணவுகளை எல்லாம் அகற்றிவிட்டு, இறைச்சியெல்லாம் அகற்றிவிட்டு பூஜை செய்து போகிறார். அடுத்த நாள் வந்த திண்ணப்பரும், அட இறைவன் நாம் படைத்த இறைச்சியை உண்டு விட்டானே என்று அன்பின் மிகுதியாக இறைச்சியை படைக்கிறார். இவ்வகையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பூஜை செய்யும் அன்பருக்கு கண்ணப்பனாரின் பக்தியை உணர்த்துவதற்காக ஒரு நாள் லிங்கத்தின் கண்ணிலிருந்து இரத்தம் வருந்தது. எத்தனையோ மூலிகளை கொண்டு கண்ணுக்கு வைத்தியம் செய்த கண்ணப்பரால் அந்த இரத்தத்தை நிறுத்த முடியவில்லை. எனவே தன்னுடைய கண்ணை ஈட்டியால் கொய்து எடுத்து இறைவனுக்கு பொருத்துகிறார். இரத்தம் நின்று விடுகிறது. இதை கண்டு கண்ணப்பர் மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் மீண்டும் இறைவனின் அடுத்த கண்ணில் இரத்தம் வரத் தொடங்குகிறது. தன்னுடைய இன்னொரு கண்ணையும் எடுத்து பொருத்துகிறார். பின்பு இறைவனின் அசரீரி குரல் கேட்கிறது. என்னுடைய கண்ணில் இரத்தம் நின்றுவிட்டது, திறந்து பார் என்றதும் கண்ணப்பருக்கு பார்வை வந்துவிடுகிறது. இதன் வழி கண்ணப்பனாரின் கொடை எத்தகையது, தன்னுடைய விழிகளையே எடுத்து இறைவனுக்கு கொடுக்கும் அளவிற்கு அவருடைய பக்தி அன்பு சிறந்ததாக இருக்கிறது என்பதை உலகிற்கு நடத்துவதற்காக, காட்டுவதற்காக இந்த நிகழ்வு வழங்கப்பட்டு வருகிறது. இத்தகைய உயர்ந்த பக்தியை கொண்டவர்தான் கண்ணப்ப நாயனார். அவரின் புராணத்தை, அவரின் வரலாறை கல்லாட தேவனார் அவர்கள் திரு கண்ணப்ப தேவர் திருமறம் என்று பெயரிட்டு இந்த 11ஆம் திருமுறையில் எழுதியுள்ளார். இந்த அருளாளர்கள் அனைவருமே இறைவனின் சிறப்பை பேணுவதோடு, இறைவனின் சிறப்பை பாடுவதோடு, இந்த இறைவனை போற்றிய அருளாளர்களின் சிறப்பையும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை குறித்தும் அவர்கள் கடைபிடித்து வாழ்ந்த அறநெறிகளை குறித்தும் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். நாம் இறைவின் பெருமையை பேசுவதை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் அவர்கள் நமக்கு காட்டிச் சென்ற அறநெறி வழிமுறைகளையும் சிறிது சிறிதாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த தொடங்கும் பொழுது நம்முடைய வாழ்வும் அமைதியும் மன நிறைவும் கொண்டதாக மாறும் என்று உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவ்வகையில் ஓம் என்று ஒலித்து மௌனமே இறைவனின் மொழி, அந்த மௌனத்தை ஓம் என்ற மந்திரச் சொல்லால் நாம் உணர முடியும் என்பதையும் அறிந்து இறைநிலைக்கு நாம் தொண்டாற்றி துன்பப்படும் எல்லா உயிர்களுக்கும் அறம் செய்து வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.